இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்க ஒன்று தான், துணை முதலமைச்சராக உதயநிதிக்கு எப்போ பொறுப்பு கொடுக்க போறீங்க அப்படின்னு ஒவ்வொரு டைம் கேள்வி கேட்குறப்பையும் வெயிட் அண்ட் சி அப்படின்னாரு. இது வந்து பழுத்திருக்கு ஆனால் வழுக்கலை அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செஞ்சார். இப்போ வந்து மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படின்றதையும் முதல்வர் பதிவு செஞ்சிருக்காரு. என்ன தாமதம் சார், ஏன் ரொம்ப டிலே ஆகுது?
இது என்னன்னா எனக்கு ஒன்று புரியல. இந்த விஷயத்தை ஏன் வந்து தொடர்ந்து நிருபர்கள் கேட்கிறார்கள் தெரியல. யார்கிட்ட கேட்குறாங்க? முதலமைச்சர்கிட்ட கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
ரஜினிகிட்டலாம் கேட்டாங்களே. உதயநிதி என்ன சொன்னார் அப்போ?
ஏன்ப்பா அவர்கிட்டலாம் போய் கேட்குறீங்க அப்படின்னு முதல்வர்கிட்ட கேட்டீங்க.
இந்த கேள்வி எங்கிட்ட கேட்டீங்க, முதல்வர்கிட்ட கேளுங்க, சரி அவர் தான் முடிவு எடுக்கணும்னாரு.
சரி,
அப்போ முதல்வர்கிட்ட தொடர்ச்சியாக உதயநிதியுடைய IT wing கேட்க வைக்கிறாங்களா? எனக்கு புரியல.
அது ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டிருக்கலாமே சார்,
அதுதான் சொல்கிறேன், ஒவ்வொரு முறையும் இன்னைக்கு வந்து வித்தியாசமாக பதில் சொல். கலைஞர் சொல்வார்ல,
ஒரு லைனில்.
ஏமாற்றம் இருக்காது மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறார். இதெல்லாம் கலைஞர் ஸ்டைலு. பரவாயில்ல, முதலமைச்சர் நல்லா பதில் சொல்லியிருக்காருன்னு பாராட்டிக்கலாம், சிலாகிக்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப உதயநிதி எப்போது துணை முதல்வர், உதயநிதி எப்போது துணை முதல்வர் எத்தனை மாசமாக கேட்குறீங்க?
ம்
ஜனவரி 24லேருந்து இது வரைக்கும் கேட்டே இருக்கீங்க.
ம்
செப்டம்பர் மாதம் ஆச்சு, 10 மாசமாக கேட்டுனே இருப்பீங்களா? நான் மீடியா பார்த்து கேட்குறேன், நானும் மீடியா பர்சன், மீடியா பார்த்து கேட்குறேன். அல்லது உதயநிதிக்காக ஒர்க் பண்ணுற IT wing அந்த மாதிரி நிருபர்களிடம் கேளுங்கள் அப்படின்னு செட்டப் செய்கிறாங்களான்னு கேட்குறேன்.
ம்
எதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உதயநிதி அழுத்தம் தருகிறார்? இந்த சந்தேகம் எனக்கு வருது, எனக்கு புரியல.
ம்
ஏனென்றால் அது ஏதோ இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், இன்னும் 4 நாள் கழிச்சு நடக்கலாம், இல்லை 2025 நடக்கலாம். நடக்க போகுது, அது உண்மை.
ம் ம்
உதயநிதி துணை போது யாரும் தடுக்க போக முடியாது. எந்த மூத்த அமைச்சர்களும் போய் சண்டை பிடிக்கல,
எல்லாரும் ஒருமித்த கருத்தோட தான் இருக்காங்க.
எல்லாம் யாரும் போய் சண்டை பிடிக்கல.
ம் ம்
அவர் எதனால் வந்து இது டிலே ஆகுது, முதலமைச்சர் ஏன் தள்ளி போடுகிறார், இதுக்கான விளக்கமே தெரியல.
ம்
எத்தனையோ இன்னைக்கு கூட தினமலர் பத்திரிகையில் முதல் பக்கத்தில் எழுதியிருக்காங்க, மூத்த அமைச்சர்களுக்கு இருந்து சில துறையெல்லாம் பறிங்க, அதெல்லாம் எனக்கு வேணும், இளைஞர்கள் அமைச்சர்கள்லாம் சொன்னதாக எழுதுறாங்க. ஆனால் உண்மை என்ன முதலமைச்சருக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் மீண்டும் மீண்டும் போய் நிருபர்கள் அவர் இப்போது துணை முதல்வர் எப்போது துணை முதல்வர் கேட்டால் அது உதயநிதிக்கு தான் நெருக்கடியாக இருக்கும், வேற ஒன்றுமே இல்லை.
ம்
நான் எப்படி சொல்கிறேன்னா, இது கேட்கிறார்களா இல்லை கேட்க வைக்கப்படுகிறார்களா என்ற கேள்வி திரும்ப திரும்ப எழும்போது வர இயல்பான சந்தேகம்.
ம் ம் அது அவர் மறுக்கலாம் அல்லது நேரம் வரப்ப சொல்லலாம் அப்படி. ஆனால் அவரும் ஒரு ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு சார் முதல்வரும்.
ஏங்க அது சொல்லுங்க, அது துணை முதல்வர் வந்து அவங்க குடும்பத்தில் ஏற்கப்பட்டு விட்டது.
ம்
முதல்ல குடும்பம் ஏற்றுக்கணும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், அது குடும்பத்தை ஒவ்வொன்றத்தையாக சரி பண்ணணும்.
ம்
அப்புறம் கட்சியில் சீனியர்களை சரி பண்ணணும், அப்புறம் கட்சியை சரி பண்ணணும்.
ம்
இந்த துணை முதல்வர் பதவி கொடுத்தால் அவர் எப்படிலாம் செயல்படுவார்னு ஏதாவது ஒரு ஸ்கீம் வச்சுருக்கணும்.
ம்
இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. டக்குலாம் தூக்கி கொடுத்துட முடியாதுங்க.
ஓகே. ம்
இது என்ன அடையார் ஆனந்த பவனில் மிட்டாய் பாதுஷா வாங்கி கொடுக்குற மாதிரி அப்படி கிடையாது.
ம்
நிறைய சிக்கல் இருக்கும். கண்டிப்பாக அந்த சிக்கலை எப்படி களைய வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியும்.
ம்
ஏதோ ஒரு சக்தி தடுக்கிறது? அந்த சக்தி யார்? அது மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயம்தான். இல்லை என்றால் எப்போ அறிவிச்சிட்டு போயிடுவார்.
ம் ம்
முதல் முறை எம்எல்ஏ ஆனார், முதல் முறை அமைச்சர் ஆகிட்டார், இப்போ இன்னொரு எலிவேஷன் அது ஏன் கொடுக்க மறுக்கிறார்?
ம்
ஜனவரி மாதம் நடக்கும் என்று எல்லோராலும் சொல்லப்பட்ட பிறகு அதிலிருந்து இழுத்துட்டு இருக்கு.
ம் செந்தில் பாலாஜிக்காக காத்திருக்காங்களா?
என்ன சிக்கல்? ஏங்க செந்தில் பாலாஜி வந்து இன்னொரு முறை கொடுத்துட்டு போகிறது, அவருக்காக உதவி ஏன் காத்துட்டு இருக்கணும்?
ம்
செந்தில் பாலாஜி என்ன அவர் வந்தால் இன்னொரு முறை மாற்றக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? ஏன் அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் காலையில் ஒரு மந்திரி சபை, மாலையில் ஒரு மந்திரி சபை, அடுத்த வாரம் மந்திரி சபையில் நடக்கலையே என்ன?
ம்
அதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் கேட்குறேன், ஏதோ ஒரு சக்தி உதயநிதிக்கு எதிராக இருக்கிறது. அது எந்த சக்தி? அந்த சக்தியை சரி செய்து கொண்டே இருக்கிறாரா முதலமைச்சர், அல்லது சரி செய்ய முடியாமல் இருக்கிறாரா தெரியல.
ம் ஓகே சார், உதயநிதிக்கு துணை முதலமைச்சரோட சேர்ந்து கூடுதல் துறைகளும் கொடுக்கப்படும் அல்லது இப்போ இருக்கக்கூடிய இளைஞர் நலன் துறையை விட்டுட்டு இன்னொரு முக்கியமான துறை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நீங்கள் பல பேட்டிகளை பதிவு செஞ்சிருந்தீங்க. அது எந்த துறை சார் அது?
அதாவது உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சி கொடுத்தால் நன்றாக இருக்கும். அது கிடைத்தால் நிறைய வந்து கற்றுக்க முடியும், அனுபவம் கிடைக்கும். இது வந்து ஏன்னா ஆமாம், ஒரு 10-12 பேர் இருப்பாங்க.
ஏன்னா அதில் நிறைய போர்ட்ஃபோலியோ ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிகம்.
அதுதான் வந்து ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டது. கலைஞர் அமைச்சரவையில் ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்ட துறை அது.
ஓகே.
ஆனால் இப்போ 2 துறை பிரிந்து இருக்கிறது.
ம் ம்
நகராட்சி நிர்வாகம் வந்து இங்கே இருக்குது, நேருகிட்ட இருக்குது. ஊரக வளர்ச்சித்துறை ஐ பெரியசாமிகிட்ட இருக்குது. ரெண்டுத்தையும் இணைத்து இவரோட கொடுக்கணும். ரைட். அந்த 2 பேருக்கு என்ன தருவீங்க? ரெண்டுமே பெரிய போர்ட்ஃபோலியோ
எஸ், அவங்களும் சீனியர்ஸ்.
சீனியர்ஸ், அவங்களுக்கு என்ன தருவீங்க?
ம்
இந்த குழப்பம் இருக்கிறதா நமக்கு தெரியல. துரைமுருகன் இருக்கிற சுரங்கத்துறை அதை தூக்கி யார் கொடுக்க போகிறாங்க? அது எதாவது கொடுக்கணும். அப்புறம் தங்கம் தென்னரசுக்கிட்ட மின்சாரத்துறை இருக்குது.
ம்
senthil balaji வெளியே வந்தால் அந்த துறை அவருக்கு தான் என்று எழுதப்படாத ஒரு விதி இருப்பதாக சொல்கிறார்கள் கட்சியில்.
ம் ம்
அவர் சரி, அது வரைக்கும் யார் வச்சிருக்கிறது?
ம்
நிறைய சிக்கல் இருக்குது. அதனால் துறைகள் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அவருக்கு வந்து எந்த துறை கொடுத்தாலும் கூட சப்போர்ட்டுக்கு எல்லாம் இருக்க போகிறாங்க. ஆனால் துணை முதலமைச்சராக ஸ்டாலின் உதயநிதி ஏற்றுக்கொள்கிறோம், துணை முதலமைச்சராக உதயநிதி ஏற்றுக்கொள்கிறோம், எங்ககிட்ட இந்த துறையை வந்து பறிக்காதீர்கள் என்று சீனியர்கள் கொடி பிடிக்கிறார்களா?
ம் ம்
ஏன்னா இன்றைக்கி பத்திரிகை இப்படி எழுதுறாங்க, அது உண்மையா?
ம்
அல்லது வேறு ஏதாவது துறை கேட்டு அந்த துறையில் இருக்கிற சிக்கல்கள் என்ன ஏது அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி கொடுங்க, நான் டைம் எடுத்துக்கிறேன், அதுக்காக டிலே செய்யப்படுகிறதா தெரில.
ம் சார், அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க, அதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் அமைச்சரவை மாற்றம் இருக்கும்.
ம்
இது துணை முதலமைச்சருக்கு வந்து கவர்னர் கிட்ட போய் ஃபோட்டோ ஷூட்டு எடுக்க வேண்டியதில்லை. ஒரு நோட் எழுதி அனுப்புவாங்க, அவர் கன்கரன்ஸ் கொடுப்பார், அவ்வளோதான்.
ம் ம் ம்
நிச்சயமாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும். 2-3 பேர் வந்து பதவி இழப்பார்கள்.
சீனியர்ஸா?
ராணிப்பேட்டை காந்தி, மனோ தங்கராஜ் இந்த 2 பேருக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது வெளியே வருவதற்கு. அதற்கு பிறகு 2 பேரும் உள்ளே வரலாம்.
ம்.
ஸோ அதனால் மாற்றம் கண்டிப்பாக இருக்கலாம். அதற்கு பதிலாக வரக்கூடியவர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், சேலம். ஏன்னா சேலத்துக்கு வந்து ஒரு அமைச்சர் இல்லை அந்த மாவட்டத்தில்.
ம். ம்.
ஸோ பொறுப்பு அமைச்சராக நேரு இருக்கிறார். நிறைய நெருக்கடி இருக்குது, தேர்தலே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. அதனால் அவருக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். வேறு யார் வரப்போகிறான்னு தெரியல. இதை மீறி சில பேருக்கு இன்னும் சில அமைச்சர்கள் கூட மாற்றப்படலாம்.
ம்.
என்ன செய்வார்கள் நமக்கு தெரியாது.
சார், இப்போ நீண்ட காலமாக எப்பெல்லாம் துணை முதலமைச்சர்ன்ற அந்த கேள்விகள் கேட்கப்படுதோ பாஜகவிலிருந்து ஒரு ரியாக்ட் பண்ணுறாங்க. என்னன்னா துரைமுருகன் தான் அதில் ஏமாற்றப்படுறாரு, துரைமுருகன் வந்து அப்செட்டாக இருக்காரு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஒரு டோலை கையில் எடுக்கிறாங்கல்ல, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? அவங்க ஏன் அதை செய்கிறாங்க?
இல்லை துரைமுருகன் அப்செட் இருந்தால் பாஜக என்ன கவலை? சரி, துரைமுருகன் அப்செட்டாகவே இருப்பார், இருக்கட்டும், இல்லாமல் இருப்பாரா?
ம். ஏன்னா ஒரு கேள்வி கேட்குறப்ப எஞ்சி எல்லாம் போகிறாரு.
துணை முதல்வரானால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எங்கே உட்காரணும்? பேராசிரியர் பக்கத்தில், அன்றைக்கி கலைஞர் பக்கத்தில் அவர் உட்காரல, யார் ஸ்டாலின் உட்காரல. அதே மாதிரி தள்ளி கூட உட்காரலாம்.
ம். ம். ம்.
ஆனால் துரைமுருகனுக்கு ஒரு உறுத்தல் இருக்கலாம். ஆனால் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் சட்டசபையில் உதயநிதி உட்காந்தாதான் துரைமுருகன் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஏன்னா வந்தால் எழுந்திருக்கணும், அது ஒன்று தான்.
ம்.
மற்றபடி வேறு என்ன இருக்குது?
ம்.
துணை 4 சீட் தள்ளி உட்காந்துக்க போகிறாரு.
ம். ம்.
கலைஞர் பக்கத்தில் நீங்கள் உட்காரலையே, பேராசு தான் உட்கார்ந்தார்.
ம்.
அதனால் துரைமுருகன் வந்து தள்ளி கூட உட்காந்துக்கலாம். அதனால் துரைமுருகன் கோச்சிக்கிறாரா வருத்தப்படுறாரான்றத கவலை வந்து அவருக்கு இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த கவலைப்படுகிற அளவுக்கு பாஜக ஏன் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்?
பாஜக. ம்.
அப்படி என்ன கவலை பாஜக வாட்டுகிறது?
ம்.
அரசியல் ஏதாவது கலகம் பண்ணால் துரைமுருகன் ஏதாவது இமோஷன் ஆவார், துரைமுருகனை கொஞ்சம் டச் பண்ணார்னா இப்படி ரஜினி டச் பண்ணி சிக்கலானார்ல, அந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான் சொல்லி பார்க்குறாங்க.
ஓகே. ஆமாம். ஓகே. ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.